புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளைய நாள் என்பது எங்க யாருக்கும் எதுவும் தெரியாது. வீட்டிலிருந்து வெளியேறி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று போறவர் தலை வேற கால் வேறையாகத்தான் வீட்டுக்கு வருவார். சில வேளை போன மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் ஆகி வருவார் என்று தெரியாது. ஒரு எங்க ஏரியாவில் ஒரு நாள் இந்த நோன்பு பிடிச்சி இதே மாதிரி நாள்ல மேல் மாடியில தொழுவிக்கிறாங்க பள்ளியில. நான் கீழே இறங்குறேன். ஒரு பொடியை என்னை பார்த்து சலாம் சொல்ற, வளமையா ஜீனத்தான மூஞ்சி, சாதாரண ஒரு அட்வான்ஸ் லெவல் செஞ்சிருப்பார் நினைக்கிறேன். அருமையான மூஞ்சி இன்றைக்கும் என் கண்ணுக்குள்ள இருக்குது. அவரை பார்த்து சிரித்த முகத்தோடு எனக்கு சலாம் சொல்கிறார். நான் வீட்டுக்கு போய் தொழுவோம் என்பதற்காக போறேன். அவர் பள்ளிக்கு மேல அப்பதான் ஏறுறார். எனக்கு தெரியாது அவரை பார்க்கிற கடைசி நாள் அவருக்கு நான் சொல்ற கடைசி சலாம் என்று. அவருக்கும் தெரியாது அவர் என்னோட பேசுற கடைசி நிமிடம் என்று. ராத்திரி ஒரு டீமோட சேர்ந்து அவர்கள் தொழுது முடிந்து கோல் ஃபேஸ் போயிருக்கிறார்கள். கோல் ஃபேஸ் போய் வருகிற வழியில அவர்களோட வந்த மோட்டார் சைக்கிள் எல்லாம் தாண்டிட்டு வர்ற வழியில வேகமா வந்து ஒரு பெண்ட்ல ஸ்கிட் ஆகி இவரும் இவருக்கு முன்னாடி இருந்தவரும் ஆக்சிடென்ட் ஆகிறார். ஆக்சிடென்ட் ஆனா அதுல ஒருவர் அப்பவே மூத்தாயிட்டார். அவர் வந்து அவருடைய புள்ள கிடைக்கிறது, அந்த புள்ள வாப்பா முகத்தை பார்க்கல, தலை வேறையாக மௌத்தாகிட்டார். நான் சுபவுக்காக வேண்டி அடுத்த நாள் சகர செஞ்சு போட்டு பள்ளிவாசலுக்கு போல கூட்டமா நிக்கிறாங்க, ஆக்சிடென்ட பத்தி பேசுறாங்க, அதான் சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் மெசேஜ் வருவது, அவரும் மௌத்தாகிட்டார். நேற்று இரவு சலாம் சொல்கிற நேரம் இந்த பூமியை விட்டு இவர் போவார் என்று எனக்கு தெரியாது, அவருக்கும் தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளை நாள் என்பது அடுத்த நிமிடம் என்பது எங்களுக்கு என்னவென்றே தெரியாது.